குருவாழ்க, குருவே துணை. GnaniBrundavanar வணக்கம். நான் மைசூரில் வரேன். என் பேர் சதீஷ்குமார். இந்த Bohar குரு கல்வி ஆண்டு ரொம்ப மூன்று நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஐயா சொன்ன தியானங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். உண்மையிலேயே ரொம்ப நன்றாக இருக்கிறது. நம்ம எனக்கு என்ன என்ன நினைக்கிறோமோ அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நினைக்கிற மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது. மேலும் என் ஆன்மீக வாழ்க்கை தொடர ஐயாவோட பிளெஸிங் எனக்கு ரொம்ப தேவையா. நன்றி, வணக்கம்.
நான் கடந்த நான். பட் நான் என்பது என் உடலாக இருக்கும்போது எனக்கு அகங்காரம் இல்லை. நான் என்பது என்னுடைய மனமாக இருக்கும் பொழுது எனக்கு அகங்காரம் வந்தது. என் உடம்புல எனக்கு அகங்காரம் இல்லை, ஆனால் என் மனசுல ஃபுல்லாக அகங்காரம் இருக்கு. ஆனால் ரெண்டாவது நிலை நான் தான் டேஞ்சர். முதல் நிலை நான் தேகம், தேகத்தை பற்றிய புரிதல், தேகத்தை பற்றிய ஞானம். யா எனக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டா நல்லா டைஜஷன் ஆகும், ஓகே, இதுதான் உங்களோட புரிதல். ஐயா நான் ஒரு எட்டு மணி நேரம் தூங்கினேன்னா காலைல நான் பிரிஸ்காக எந்திரிச்சிடுவாங்க ஐயா, அதான் புரிதல், அதான் ஞானம். ஐயா எனக்கு இது சாப்பிட்டா எனக்கு நெஞ்ச கரிக்கும், ரைட், அதை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதான் உங்கள் உடலை பற்றிய ஞானம். உங்கள் உடம்பு எதை ஏற்றுக்கும் எதை ஏற்றுக்காது, உங்கள் உடம்பை எவ்வளோ நேரம் ரெஸ்ட் போட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, என்ன நடக்கும், இதை இந்த புரிதல் இருந்தாலே அது தேகத்தை பற்றி ஞானம். அடுத்து மனம் பற்றிய ஒரு ஞானம். இந்த மனம் பற்றிய ஞானம் வந்து கொஞ்சம் டேஞ்சர். இந்த மனம் வந்து ஏதாச்சும் ஒரு கிருத்தரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மனம்தான் நல்லது, இந்த மனம்தான் கொடியது, இந்த மனம்தான் தேவத்தன்மை பொருந்தியது, இதே மனம்தான் அசுரத்தன்மையும் பொருந்தியது. எப்படி நாம் இழுக்கிற மூச்சில் இடது கலை வலது பக்கத்தில் வந்தால் பிங்கலைன்னு ரெண்டு கலையில் மாறி மாறி ஓடுதோ, அப்போ இந்த மனமும் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாறி மாறி வாழ்கின்றது. இதனால் தான் ஒரு மனிதனுக்கு பிறப்பு இறப்பு மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்கு. அகத்தியர் என்ன சொன்னார்? மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்ட்டார். போட மந்திரம்லாம் வேண்டாம், மனம் செம்மையாயிடுச்சா அங்கே என்ன நடக்கும்? பிரம்ம மந்திரம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளாரேந்து வரும். நீ மந்திரத்தை இந்த வாயால் சொல்ல வேணாம், மனசால நினைக்க வேணாம். ஏன்னா மனம்தான் இல்லையேங்க. இப்போ ஒரு மந்திரம் ஜபிக்கணும், நம சிவய சிவய நம நம சிவ சிவய நம நம சிவ, ஏதோ ஒரு மந்திரம், சிவாய நம ஏதோ ஒரு மந்திரம் சொல்றீங்க. அந்த மந்திரத்தை எங்கேருந்து ஜபிக்கிறீங்க? மனசுல தான் ஜபிக்க முடியும். மனசுல மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்போ அந்த மந்திரத்தை தான் நீங்கள் ஜபம் பண்ணுவீங்க. அப்போ மனதிலிருந்து ஜபிக்கக்கூடிய மந்திரத்தை கடந்து மனம் செம்மையாயிட்டா நீ எந்த மந்திரத்தையும் ஜபிக்க வேணாம். நம்மளோட ஆத்மா மந்திரம் சொல்லும். அந்த மந்திரம் தான் பிரணவ மந்திரம். அந்த ஆத்மா டு ஆத்மா பேசுனது தான், அதுதான் உபதேசமாக ஆறுமுகன் சுப்பிரமணியர் சுவாமி மலையில அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையனாக சர்க்குருவாக உட்கார்ந்தார். ஆத்மா ஆத்மாவுக்கு பாடம் சொன்னிச்சு. பெரிய விஷயம், புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்தெல்லாம். இப்போ இந்த மனம்தான் டேஞ்சர்னாச்சு, இந்த நான் தான் டேஞ்சர். இந்த டேஞ்சரெல்லாம் சரி பண்ண முடியுமா? முன்னாடியே நான் சொன்னேன், ஆன்மீகத்தோட புரிதல் ஆன்மீகத்தை தேடக்கூடிய ஆத்மாக்களுக்கு புரியணும்னு சாகா கல்வியை போதித்தேன். அந்த சாகா கல்வி அடைவதற்கு எது தடையாக இருக்கின்றது அப்படின்னா உங்களுடைய ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். அந்த ஊழ்வினை பயலினால் உங்களால் அடைய முடியல, அது தடையா இருக்கு. இந்த ஊழ்வினைன்னு சொல்லக்கூடிய நல்ல கர்மம் கெட்ட கர்மம்னு ரெண்டு கர்மம் இருக்கு. ஆமாம் ஆமாம், karma கர்மானா கெட்டதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். கர்மால நல்ல கர்மம் இருக்கு, கெட்ட கர்மம் இருக்கு. கெட்ட கர்மத்தை மட்டும்தான் அழிக்கணும். நல்ல கர்மத்தையும் நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதோட மனைவி மக்களை விட்டு தாய் தகப்பனை விட்டு நீங்கள் சன்னியாசி ஆயிடுவீங்க, நீங்கள் இறுதி நிலைக்கு போயிடுவீங்க. அப்படி போகக்கூடாது. நித்திய கர்மம் இடாதேன்னு அகத்தியர் சொன்னார். karma கர்மான்னு பல பேர் இன்னைக்கு உலகத்தில் பேசிக்கிட்டு இருக்கான், கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கான். ஏமாந்து போய் ஏதாச்சும் ஒன்று கிடக்க ஒன்று பண்ணி விட்டானுங்கன்னா தியானங்கிற பேரில் வாழ்க்கை சூன்யமாயிடும். தகுதி இல்லாத நபர்களை குரு என்று போனவனோட கதை திருமூலர் என்னைக்கு சொல்லிட்டாரு? ரெண்டாம் நூற்றாண்டுலேயே சொல்லிட்டு போயிட்டார். ரெண்டாம் நூற்றாண்டோ மூணாம் நூற்றாண்டோ வரையறையில சொல்லிட்டு போனாங்க. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்வார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். குருடும் குருடும் குருட்டாட்டமாடி படுகுழியில் வீழ்வாரே. சொல்லிட்டாங்களா? முடிஞ்சு போச்சா வாழ்க்கை?
எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை இறைவன் அற்புதமாக கொடுத்ததை தன்னுடைய அகக்குருடை நீக்கக்கூடிய குரு கிடைக்கலன்னா ரெண்டு பேருமே என்ன ஆயிடுவாங்க, படு குழியில விழுந்து இந்த ஜென்மம் வீணாகி போயிடும். இந்த கர்மாங்கிறதுல நல்ல karma இருக்கு, கெட்ட karma இருக்கு. கெட்ட கர்மாவை போக்குனா நல்ல கர்மத்தோட பலாபலனை அனுபவிக்கலாம். எப்படின்னா, இப்போ நல்ல ஒரு விதையை விதைச்சிருக்கோம் நம்ம நிலத்துல, நம்ம வந்து உழுதுட்டு நிலத்தை, மனம் என்கின்ற நிலத்தை உழுது நாம் நல்ல விதைகளை விதைத்தோம் ஆன்மீகங்கிற பேரில். அது என்ன ஆகுதுன்னா, நிலத்தை உழுவாமல் விதைகளை போட்டால் நல்ல விதையும் முளைக்காது. நிலத்தினை உளுந்து விதை போட்டால் தான் முளைக்க போகுது. ஆனால் என்ன கொடுமைன்னா, அந்த நிலத்தினை உழும் பொழுது ஏற்கனவே உங்களோட தீய கர்மாக்கள் விதையாக இருக்கின்றது. நீங்கள் நிலத்தை உழுததுக்கு அப்புறம் நீங்கள் போட்ட நல்ல விதையும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கெட்ட கர்மத்தோட விதையும் ரெண்டும் சேர்ந்து முளைவிட்டுருது. இப்போ களை எடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? நான் விதைத்த நல்ல விதை, நான் விதைத்த நல்ல சிந்தனை, நான் விதைத்த நல்ல கர்மத்தை நான் அதோட பலாபலனை அனுபவிப்பதற்கு எதெல்லாம் எனக்கு தேவையில்லையோ அதை மட்டும்தான் நான் பிடுங்கி வேற இருக்கணும். நான் பட்டியே கர்மாவை காலி பண்ணுறேன், நான் கர்மாவை காலி பண்ணுறேன்னு ஏதாச்சும் மந்திரம் கந்திரம் சொல்லி பாலா போனீங்கன்னு வச்சுக்கிங்க, நல்லதும் போச்சு கெட்டதும் போச்சு, என்ன நடக்கும்? முடிஞ்சு போச்சு. இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு முழுமை பேறு கிடைக்காது. அப்படி செய்யக்கூடாது. இந்த தேகம் எடுத்து நாம் வந்திருக்கோம்னா நமக்குன்னு நித்திய கர்மம் கடமை இருக்குது. நம்மளை நம்பின தாய் தகப்பன் மனைவி மக்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணணும். இதுதான் அகத்தியர் சொல்கிறாங்க. உன்னுடைய கடமையிலிருந்து தவறுனீங்கன்னா பெரிய பாவம். அப்போ பல பேர் அறியாமையில் என்ன பண்ணுறான், குருடாகிய குருவிட்ட போய் வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. இப்போ நான் கூட மலேசியாவில் ஒரு கிளாஸ் பண்ணேன். இப்போ அங்கே அந்த மலேசியா கிளாஸில் ஒரு அன்பர் இப்பயும் இருக்காங்க. வேணா நான் ஒரு தடவை யூடியூப்ல வேணால் பேட்டியே கொடுக்க சொல்கிறேன். அவருக்கு ரெண்டு கண்ணும் பாதிப்படை, சின்ன பையன், ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது வயசு, இந்த ரெண்டு கண்ணும் அவருக்கு பாதிப்படைஞ்சு. எப்படியாச்சும் என்னை மீட் பண்ணணும்னு நிகழ்ச்சி முடிஞ்சு என்னை பார்த்தே ஆகணும்னு ஆர்கனைசர்ட்டெல்லாம் சொல்லி என்னை வந்து மீட் பண்ணார். மீட் பண்ண உடனே, ஐயா எனக்கு கண் பார்வை போயிட்டே இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணலான்னு டாக்டர்கிட்ட போனேன்னா ஆப்ரேஷன் பண்ணாலும் கண் பார்வை வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்ப்பா பிறவிலேருந்தே அப்படி இருக்கா? இல்லைங்க ஐயா, கொஞ்ச காலமாக இருக்குது அப்படிங்கிறார். கண்ணை மூடி பார்த்தா ஒரே விஷயந்தான்.
ஏன்ப்பா என்னப்பா உபதேசம் வாங்கினேன் அப்படின்னு கேட்டேன். ஐயா என் குருநாதர் வந்து காளி உபதேசம் கொடுத்தாரு, ஒரு குருநாதர், நான் செஞ்சேன் அப்படின்னு. அப்படியா, காளி உபதேசமா, என்னடா அது எந்த காளின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு மீண்டும் கண்ணை மூடணுன்னா அது மயான பிசாசினி வந்து நிற்கிது. மயான பிசாசினின்னு பேர். இருக்கிறதுலே கொடுமையான தெய்வம், தேவதை. மிகப்பெரிய ஜித்தான மந்திரவாதிகளே அதை சுடுகாட்டில் வசம் பண்ணுறேன்னு போய் கண் பார்வையை இழந்துட்டாங்க. அது நேராக கண்ணை தான் தாக்கும், வேற எங்கேயும் தாக்காது. உங்கள் கண் பார்வையை பிடுங்கிடும். அந்த தேவதையெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து ஆவாகனம் பண்ணி உங்களுக்கு வச்சுக்கணுன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் பலமாக இருக்கணும். விந்த ஒரு பர்சன்ட் கூட நீங்கள் வெளியிட்டுறக்கூடாது. எல்லாம் நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. அதோட உங்களுக்கு மயான பிசாசினி வேணும், பெரிய காளி வேணும், தில்லைமா காளி வேணும். அதோட பவர் என்ன, அதோட உக்கிர சக்தி என்ன? அந்த சக்தி ஒன்றும் இல்லை. கரண்ட்டு கம்பம் இருக்குது, இந்த கரண்ட்டு கம்பத்தில் கரண்ட்டு போயிட்டுருக்கு, அதோட பவர் என்ன? ஒரு இரநூத்தி நாற்பது வாட்ஸ் இரநூத்தம்பது வாட்ஸ் அதை வீட்டுக்கெல்லாம் போட்டு இழுத்துக்கிறோம். அங்கங்கே டிரான்ஸ்ஃபாரம் வச்சு எல்லா வீட்டுக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி தரோம். இதே ஹைலைன் ஹெச்டி லைன் ஒன்று போகும்ல, அதோட வாட்ஸ் என்ன? பத்தாயிரம் வாட்ஸு இருபதாயிரம் வாட்ஸ் இருக்கும். அதை தூக்கி உங்கள் வீட்டில் கொடுத்தா என்ன ஆகும்? வீடு எரிஞ்சு போயிடும், எல்லாம் பற்றிக்கிட்டு எரியும். இதுதான் என் ஆன்மீகம். அப்போ என்ன ஆயிடுச்சு அந்த பையனுக்கு? கண்ணை மூடி ஒரு நிமிஷம் பார்க்குறேன், மயான பிசாசினி வந்து நிற்கிது. அப்போ அந்த அம்மாட்ட, அம்மா தாயே போயிடுமா, பாவம் தெரியாமல் பண்ணிட்டாப்புல. நான் அந்த பையன்கிட்ட கேட்குறேன், ஏன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க? ஐயா குருநாதர் தாங்கய்யா கொடுத்தாரு. தெரியாதுங்கய்யா, காளி உபதேசம்னு கொடுத்தாரு, நான் பண்ணேன். இல்லைப்பா, அவர் தெரியாமல் மயான பிசாசினி உபதேசம் அவருக்கே தெரிஞ்சா தெரிலையான்னு தெரில தான். குருட்டு நீ நீக்காத குரு, அவனே குருடு, ஏதோ ஒரு மந்திரம் அவன் மேலே சித்தி பண்ணியிருக்கணும். அவன் சித்தி பண்ணதுக்கு அப்புறம்தான் அவன் அதை கொடுக்கணும். நான் சாப்பிட்டேன் ஒரு பொருளை, அது என் உடம்புல போய் செரிமானம் ஆச்சு, அதோட பலாபலன் எனக்கு தெரியுது, நான் அதுக்கப்புறம் தான் அந்த மருந்தை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும். அதுவும் என்ன பண்ணணும், என் வயசுக்காரவங்களா இல்லை வயசானவங்களா, அவங்களுக்கு எந்த அளவில் கொடுக்கலாம், இல்லை குழந்தையா, குழந்தைக்கு எந்த அளவில் கொடுக்கலாம், இத்தனையும் யோசனை பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் அந்த மருந்து ரியாக்ட் பண்ணும், அந்த உடம்பை கெடுக்காது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் கூட நஞ்சுன்ட்டான். அமிர்தம்ங்கிறது சாவை வெல்லக்கூடியது, அந்த அமிர்தமே என்ன ஆகுதான், நஞ்சா போயிடுது. சரியா? அப்போது அந்த ஒரு பையனை அப்புறம் என்னடா செய்கிறது அப்படின்னா அந்த மயான பிசாசினி முடியவே முடியாதுங்க. அப்புறம் நம்ம தான் ஒரு வல்லமை பொருந்தியவரில் நம்ம நம்ம யார்? இங்கே பாரு, நான்லாம் வந்து சித்தர்களோட குலத்தில் இருக்கிறவன், போக மகரிஷியோட பரம்பரை, அவரோட பையனா, எங்களை நம்பி காலில் விழுந்துட்டார், எங்ககிட்ட வந்துட்டார். எங்களோட தவத்துக்காக நீ மன்னிப்பு கொடுத்து போயிடணும், அவருக்கு படிப்படியாக எல்லாமே நல்லது நடக்கும்னு சொன்னதுக்கப்புறம் அந்த தேவதை வந்து போச்சு.
இப்போ அந்த கண்ணு பாதிப்படைஞ்சு இல்லை, நரம்பு வீக்கானுச்சு இல்லை, வீக்கு வீக்கு தான். சுத்தமாக பார்வை போகாமல் அந்த நரம்பு பாதிப்படைஞ்சது அடைஞ்சது தான். அதையும் புரிஞ்சுங்க. திருப்பி கண் பார்வை கொண்டு வரணும்னா அந்த நரம்பை பலப்படுத்தணும்னா ஒரு மிகப்பெரிய யோக சாதனை பண்ணணும். அதற்குண்டான கற்றுக் கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை எனக்கும் இல்லை, அதை வந்து குருகுல கல்வியில இருந்து கற்றுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அவருக்கும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சில உபதேசம் பண்ணி, அப்பா இதுக்கப்புறம் பார்த்துக்கப்போ, இது நமக்கு நம்மளை வந்து பார்த்துட்டாங்கல்ல, நம்மக்கிட்ட வந்தவங்க நல்லா இருக்கணும். அப்போ நம்மளுடைய தவசக்திக்கு, நம்ம குரு பரம்பரையின் தவசக்திக்கு கூப்பிட்டு சொன்னால் தெய்வங்கள் கேட்கும். ஏன் தெய்வங்கள்லாம் நல்லது. இறைவன் வந்து முப்பத்து முக்கோடி தேவகணங்களை படைக்கும் பொழுது என்ன பண்ணுறான், மனிதனுக்கு போய் சர்வீஸ் பண்ணு அப்படின்னு தான் படைச்சான். நீங்கள் நினைக்கிற மாதிரி தெய்வங்கள் கெட்டதோ அதை போய் நீங்கள் போய் உருகி உருகி வேண்டிய அப்படிலாம் இல்லை. நீங்கள் அன்பாக கூப்பிட்டா எல்லா தெய்வமும் வரும். ஆனால் என்ன தெரியுமா, நீங்கள் நல்லவனாக இருக்கணும். அன்பு சிவம் இரண்டென்பான் அறிவிலன். அறிவு கட்டவன் தான் அன்பும் சிவமும் ரெண்டும்மா. அன்பு தான் சிவம். ஆனால் அந்த அன்புமயமாவது எப்படி எப்படி சார் எங்களுக்கு தெரியும்? அதான் தெரியாதே. நமக்குள்ளார தான் முள்ளு செடியும் இருக்குது, நல்ல விதையும் இருக்குது. என்ன பண்ணுறது? நல்ல செடியிலிருந்து வரக்கூடிய ஒரு கனியை நான் பறிக்கணும்னா இன்னொரு பக்கத்துலேயே முள்ளு செடியும் கையை கிழிக்குது. இப்போ நல்லது என்னால் அனுபவிக்க முடியல. அப்போ நான் என்ன தான் செய்கிறது வாழ்க்கையில்? அப்போ இன்றைக்கி நம்ம எப்படி அதெல்லாம் இதை எடுத்துகிட்டு போகிறது? இந்த kothagiri க்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். இந்த மூன்று நாள் நிகழ்ச்சியில் நீங்கள் என்ன தான் எடுத்துகிட்டு போக போகிறீங்க அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போக போகிறீங்க. இந்த அற்புதமான ஒரு சத்சங்கத்தை வச்சு நான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு புரிதலை கொடுக்க போகிறேன். என்னன்னா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இப்போ இந்த ஒரே ஒரு லைன் தான். காற்று இல்லைன்னா இந்த பூமி இல்லை. பூமி சுத்துது, இந்த வாயு வளிமண்டலத்துக்குள்ளார தான் சுத்துது. இந்த காற்று இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. ஒரு மந்திரத்தை சொல்லுகின்றோம். அந்த மந்திரம் என்பது என்னன்னா காற்று தான். காற்றை குறில் நெடில் என்கின்ற அளவுகளில் தமிழ் மொழியில் அடைச்சான். ஒரு மாத்திரை குறில், ரெண்டு மாத்திரை நெடில். இப்ப பாருங்க, டைமிங் மாறுது.
ஒரு சொல்லை சொல்லும் பொழுது டைமிங் மாறும் பொழுது நம்ம உடம்புல இந்த காற்று பிரயோகம் பண்ணுறது மாறி போயிடுது. இப்போ இந்த உடம்பை நான் சரி பண்ணணும். என் உடம்புல வந்துங்கய்யா ஒரு மனித சரீரத்தில் சித்தர்கள் வரையறுத்த வரைக்கும் வாத பித்த ஸ்லேத்தும வியாதிகள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிகளை வரையறுத்திருக்கின்றார்கள். நவீன மருத்துவம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வியாதிக்கு பேர் வச்சிருக்கு. அவன் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிக்கும் பேர் வச்சு அதுக்கு இதுதான்டா மருந்துன்னு சொல்லிட்டு போயிட்டான். நவீன மருத்துவம் என்ன பண்ணுதுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வியாதிக்கு வந்து இப்போ பேர் வச்சுட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு பல வியாதியை. என்ன செய்யறதுன்னு தெரியல. அது அவ்வளோதான். ஏன்னா அவரவர் அறிவுக்கு உட்பட்டது தான் அறிவியல். அறிவியலின் கண்டுபிடிப்பு மனித அறிவுக்கு உட்பட்டது. ஆனால் மகான்களின் அறிவு விசாலப்பட்டதினால் அது பேரறிவாக, அது இறைவனோட நேரடி அறிவாக இருந்ததுனால அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நாம் ஒரு வட்டம் போட்டு இதுதான் என்னோட அறிவுன்னொன்னா அதுக்குள்ளாரே சிக்கிட்டு இருக்க வேண்டியதான். நான் படித்தது, நான் புரிஞ்சுக்கிட்டது இதுதான் உண்மை, நான் என் ஐம்புலன்களால் காண்பது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொன்னால் அவங்களால அதுலேருந்து வெளில வரவே முடியாது. என் ஐம்புலன்களால் உணராத விஷயம் எத்தனையோ இருக்குது. ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்ட ரகசியம் இருக்குது. அதெல்லாம் எங்கே இருக்குன்னா காற்றுல தான் இருக்குது. இந்த ரெண்டு மூக்குலையும் இழுக்கக்கூடிய காற்று உடம்புக்குள்ளார போகும்போது உடம்புக்குள்ளார பத்து காற்று இருக்கு. தசவாயு தசநாடின்னு சொல்லுவாங்க. இதற்கப்புறமும் ஒரு அஞ்சு காற்று இருக்கு உள்ளுக்குள்ளார, அது சூக்ஷமத்தில் இருக்கு. நீங்கள் இந்த பத்தே உங்களுக்கு புரியாது, அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆன்மீகத்தில் சொல்கிறேன். ஆனால் இப்போ நம்ம இந்த ரெண்டு மூக்குலையும் இழுக்கிற காற்று ஒம்பது காற்றா கன்வெர்ட் ஆகுது, பத்தாவது காற்றுல போய் சேரலை. இப்போ அந்த உடம்புல வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லா வியாதியும் வச்சுப்போங்கய்யா. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதியும் வச்சுப்போம் ஒரு மனிதனோட சரீரத்தில். வியாதி அப்படின்னா என்ன? மேஜராக ரெண்டு காற்று இருக்குங்க, பிராணன் அபானன், ரெண்டு காற்று இருக்கு. எங்கெல்லாம் அபானன் தேகத்திலே தேங்குகின்றதோ அங்கெல்லாம் டெத் செல்ஸ் வந்துடும், அங்கே இயக்கங்கள் பாதிக்கப்படும். அங்கு உடம்புல எந்த உறுப்புல அபானன் தேங்குதோ அந்த உறுப்போட செயல்பாடு திணறும். எங்கெல்லாம் பிராணாசக்தி புக முடியலையோ அந்த உடம்புக்குள்ளார பிராணன் எங்கெல்லாம் போக முடியலையோ அங்கெல்லாம் வியாதி வந்துடும். அப்போது அங்கெல்லாம் வியாதி வந்துடுது, அதை நீங்கள் வியாதின்னு சொல்கிறீங்க.
அப்போ ஒரு ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறீங்க. இப்போ எல்லாருக்கும் இப்போ இந்த சீசனில் ஃபீவர் அதுன்னு இருக்குது. ஒன்று என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறீங்க. இந்த ஆன்டிபயோட்டிக் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டபிள்யூபிசி இரத்த வெள்ளை அணுக்களையும் சார்ந்து இந்த இரத்த வெள்ளை அணுக்களையும் கலந்து அந்த ஆன்டிபயோட்டிக்கு நீங்கள் வெளிலேருந்து எடுத்த ஆன்டிபயோட்டிக்கும் சேர்ந்து ஒரு கிருமியை அழிக்கின்றது. அப்படி வச்சுக்கோ. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஆன்டிபயோட்டிக்கே வேணாம். இந்த ஆன்டிபயோட்டிக்கை தூக்கி போட்டுட்டு பிராணனை பிராணனை எந்த பகுதி உங்களுக்கு பாதிப்பு இருக்கோ அந்த பகுதியில் எடுத்துகிட்டு போய் வச்சு நல்லா புரிஞ்சுக்கிங்க. எங்கே உங்களுக்கு பிரச்சனை? எனக்கு எனக்கு இப்போ வயிறில் வந்து அல்சர் இருக்குது வச்சுப்போம். எனக்கு மூட்டில் எனக்கு இப்போ வலி இருக்குங்க, ரைட். டாக்டர்கிட்ட போனேன், மூட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய லிக்விட் அந்த ஃப்ளூயிடு வந்து கெட்டு போச்சு, டென்சிட்டி போச்சு, கடக் கடக்குன்னு சவுண்டு வருது, ஆர்த்தரைட்டிஸ் கம்ப்ளைண்ட், முத்திரை குத்தியாச்சு. ஸ்பைனல் கார்டு எனக்கு அமுங்கி போச்சு, ஒரு வெர்டிப்ராக்கும் இன்னொரு வெர்டிப்ராக்கும் இருக்கக்கூடிய கேப்பு இதுவாயிடுச்சு, பிதுங்கிடுச்சு, பல்ஜிங் டிஸ்க்கு சொல்லிட்டான். என்னால் குனிய முடியல, நிமிர முடியல, நடக்க முடியல, பைக் ஓட்ட முடியல, கார் ஓட்ட முடியல, இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறான். அங்கே என்ன நடந்திருக்கு? ப்ராப்பராக பிராணாசக்தி உடம்பை முழுவதும் ஆக்கிரமித்து சுத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா காற்று என்பது இயக்கத்தில் இருக்கிறது. அது தேங்கினா அது அபானனாக மாறிடும். பிராணன் தேங்கினா அது அபானன் ஆகிடும். தண்ணி தேங்கி இருந்தால் கெட்டு போயிடும். நல்லா புரிஞ்சுங்க பூத நிலைகளை. எந்த பொருள் தேங்கி இயக்க நிலையில் இல்லாமல் தேங்கி விடுகின்றதோ அது கெட்டுவிடும். சாப்பாடு மண்ணுன்னு பேர், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. சாப்பாடு நம்ம சாப்பிடாம அப்படியே வச்சோம்னா ஒரு நாளில் கெட்டு போயிடும். தண்ணியை யூஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா என்ன ஆகும்? தண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளில் கெட்டு போயிடும். அதில் ஏதோ பாய்ச்ச நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிட்டும் போயிடும். அது மாதிரி தான் நெருப்போட தன்மையும், நெருப்பும் வீணாக போயிடும், பஸ்பமாகி போயிடும். காற்றும் அப்படி தான், அடைச்சி வச்சிங்கன்னா சொல்கிறேன். ஆகாய வெளியும் அப்படி தான். இதெல்லாம் ஒவ்வொரு பூதம். நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு பூதம் தான் உங்களுக்கு தெரியும், மண்ணும் தண்ணியும் தெரியும். ஆனால் ரெண்டுமே யூஸ் பண்ணலன்னா கெட்டு போயிடும். நல்லா புரியுதா? பஞ்சபூதமும் நீங்கள் இயக்கத்தில் வச்சுக்கலன்னா கெட்டு போயிடும். இந்த உடம்பு எதால் ஆனது? பஞ்சபூதத்தால் ஆனது. வள்ளல் பிரான் போன்று சித்தர்கள் போன்ற மிகப்பெரிய ஞானிகள் என்ன சொல்றாங்க? காற்றினில் காற்றாய், காற்றினில் வெளியாய் ஆகாய சக்தியாய், காற்றினில் மண்ணாய், காற்றினில் நீராய், காற்றினில் நெருப்பாக இருக்கின்றது காற்று. ஒரு பூதத்துக்குள்ளார மீதி இருக்கக்கூடிய நான்கு பூதமும் கலந்துதான் ஒரு பூதமாக உங்களுக்கு காட்சி கொடுக்குது. சரியா? இப்போ மண் பூதம் சம்பந்தப்பட்ட உடல் உறுப்பு எனக்கு வீக் ஆயிடுச்சு. என் உடம்புல மண் பூதம் சம்பந்தப்பட்ட உடல் உறுப்பு வீக் ஆயிடுச்சு.
இப்போ நாங்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் சித்தர்கள் மார்க்கத்தில்னா, திருமூல நாயனார் சொல்லியிருக்காரு, ஏற்றி இறக்கி இருகாலால் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை அவத்தை குறியது மாமி. இப்போ அந்த காற்றை நீ பிடிச்சி இந்த பிராணனை கரெக்டாக செயல்படுத்த கற்றுக்கிட்டீங்கன்னா நீ எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். நீ மருந்து மாத்திரை இது உணவு வந்து ஐயா டயட்டுலாம் நான் அப்படி எடுக்கணும் அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்கிட்ட பேஷண்ட் வருவாங்க, ஐயா நான் வந்து இன்னிலேருந்து எனக்கு மூட்டு வலிங்க, என்ன சாப்பிடக்கூடாது, எல்லாத்தையும் சாப்பிடுங்க. நான் வெஜிடேரியனா ரொம்ப சூப்பராக ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிடுங்க இப்படிதான் சொல்லி விடுவேன். முட்டை சாப்பிடுங்க. வெஜிடேரியனா பிரண்டை சாப்பிடுங்க. டெய்லி ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயா இந்த டாக்டர் இதை சாப்பிடக்கூடாதுன்னு அதை முதல்ல மறந்துடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் சாப்பிடுங்க. என்னோடய பிரின்சிபல் தான். ஏன்னா சாப்பாடை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் சரி பண்ண முடியாது. சாப்பாடுங்கிறது ஒரு பூதம், மண்ணாலான பூதம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு கொடுக்கறது டேப்லெட் ஃபார்மில் கொடுக்கறதெல்லாம் மண், லிக்விட் ஃபார்மில் உங்களுக்கு உடம்புல ஏற்றுறது குடிக்கிற சிரப்பு எல்லாம் தண்ணி. இதை ரெண்டுத்தை தவிர்த்து வேறு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. ஆனால் பர்சன்டேஜ் ஆஃப் ரேஷியோ பாடியில் நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதையும் நீங்கள் டிவைட் பண்ணுங்கள் அஞ்சு பூதத்துக்கும் இருபது இருபது பர்சன்டேஜ் வரும். மண் தண்ணிங்கிறது வெறும் நாற்பது பர்சன்டேஜ் தான். பாக்கி அறுபது பர்சன்டேஜ் நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்போ எது பெருசு? நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்போ பெரிய விஷயத்தை கொண்டு இந்த சின்ன விஷயத்தை ஈஸியாக சரி பண்ண முடியுமா முடியாதா? முடியும். நான் சொல்கிறது அறிவியல் தானே, மாற்றிலாம் பேசலைல்ல. நாளைக்கு இது அப்புறம் மாற்றிலாம் பேச மாட்டீங்கல்ல. இதை தெரிஞ்சுக்கிறேன்ப்பா. தெரியலன்னா இப்பயே புரியலன்னா கேட்டுங்க. ரெண்டே வியாதி தான், ஒன்று உடம்புல வியாதி, இல்லை மனசில் வியாதி. இதை தவிர்த்து உங்களுக்கு வியாதியே கிடையாது.